நம்ம பார்க்க போற திருக்கோவில் திருநெல்வேலி நவ திருப்பதிகளில் ஐந்தாவது திருப்பதியான அருள்மிகு ஆதிநாதன் திருக்கோவில். இந்த கோயிலை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாமா? பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 89வது திவ்ய தேசமாகும். நவ திருப்பதிகளில் இது ஐந்தாவது திருப்பதி. இத்தலம் நம்மாழ்வார்கள் அவதரித்த தலமாகும். அதனால் இத்தலம் Alwar திருநகரி என்று அழைக்கப்படுகிறது. நவக்கிரகத்தில் குருவுக்குரிய, அதாவது வியாழனுக்குரிய தலமாகும். பொதுவாக ஆழ்வார்கள் பெருமாளையே மங்களாசாசனம் செய்துள்ளனர். ஆனால் மதுரகவி Alwar இத்தலத்தில் தன் குருவான நம்மாழ்வாரை மங்களாசாசனம் செய்துள்ளார். நம்மாழ்வாருக்கு ஆதிநாத பெருமாள் குருவாக அருள் பாலிக்கிறார். தாமிரபரணி ஆற்றங்கரையில் கிழக்கு நோக்கி 5 நிலை ராஜகோபுரத்துடன் 3 பிரகாரங்களுடன் கோவில் அமைந்துள்ளது. பிரகாரத்தில் ராமர், வேணுகோபாலன், கருடன், திருப்புலிக்கு Alwar, நரசிம்மர், வராக பெருமாள், திருவேங்கடமுடையான், நாதமுனிகள் ஆகியோருக்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். மூலவர் பாதங்கள் பூமிக்குள் இருப்பதாக ஐதீகம். ஸ்ரீரங்கத்தை போலவே அரையர் சேவை நடைபெறுகிறது. இங்கு திருமஞ்சனத்தின் போது பிரபஞ்சங்களை தாளம் போட்டு கொண்டே சொல்லும் பழக்கம் உள்ளது. 5000 வருட பழமையான நம்மாழ்வார் வீற்றிருந்த புளிய மரம் இன்றும் காட்சி அளிக்கிறது. கடும் தவம் புரிந்த முனிவர்களுக்கு பெருமான் பூமி தேவியுடன் வராக அவதாரத்தில் அருள் பாலிக்கிறார். இத்திருக்கோவில் மணவாள முனிவர்களால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்திரன் தாய் தந்தையரை மதிக்காமல் சாபம் பெற்று இங்கு வந்துதான் சாப விமோச்சனம் அடைகிறார். லக்ஷ்மண் இன்னும் புளிய மரமாக இருப்பதாகவும் பெருமாள் பிரம்மச்சாரிய யோகத்தில் இருப்பதாகவும் ஐதீகம். இருந்தும் லக்ஷ்மி பெருமாளை அடைய இங்கு தவம் இருந்ததால் பிரம்மச்சாரியாக இருந்த பெருமாள் லக்ஷ்மியை மகிழ மாலையாக தன் கழுத்தில் அணிந்து கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இத்தல பெருமாளை பிரம்மா, சங்கன்முனி, மதுரகவி Alwar, நம்மாழ்வார் ஆகியோர் வழிபட்டு உள்ளனர். தாழ்ந்தன் என்ற தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு மோட்சம் தந்ததால் இத்தலத்திற்கு தாழ்ந்த சேத்திரம் என்று பெயரும் உண்டு. பாண்டிய நாட்டு நவ திருப்பதியில் இத்தலம் குரு கூறியதாகவும் 9வது தலமாகவும் அமைந்துள்ளது. வைணவங்கள் ஸ்ரீரங்கத்தில் பரமபதத்தின் வாசல் எனவும் Alwar திருநகரியை பரமபதத்தின் எல்லை எனவும் கூறுவார்கள். மூலவரின் சன்னதிக்கு எதிர்ப்புறமுள்ள கருட மண்டபத்தை மணவாள முனிகள் என்று நிறுவினார். பெருமாளின் விமானத்தை விட நம்மாழ்வாரின் விமானம் சற்று பெரியது. மரத்தால் செய்யப்பட்ட போலவே கல்லால் ஆன நாதஸ்வரம் 1 அடி நீளத்தில் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் தல வரலாறை பார்ப்போம். காரியா என்னும் குறுநில மன்னர் உடையநங்கைக்கும் திருமகனாக தோன்றினார் சடகோபன். இவர் பிறந்ததிலிருந்தே கண்மூடிய நிலையிலேயும் அழாமலும் சாப்பிடாமலும் இருந்ததை பார்த்த பெற்றோர் மிகவும் கவலை அடைந்தனர். சடகோபனை கோவிலுக்கு அழைத்துச் சென்றனர். சடகோபன் ஓடிச் சென்று அங்கிருந்த புளிய மரத்தடியில் இருந்த அந்த பொந்தில் அமர்ந்து கொண்டார். அதன் பிறகு அவரை அசைக்க முடியவே இல்லை. 16 ஆண்டுகள் உணவில்லாமல் இருந்தார். ஆனால் உடல் வளர்ச்சி குன்றவில்லை. அப்போது வடநாட்டு யாத்திரைக்கு சென்றிருந்த மதுரகவி Alwar செவிக்கு இனிமையான செஞ்சொற்களால் பாடுவதில் வல்லவர் என்பதால் மதுரகவி Alwar என புகழ பெற்றார். அயோத்தியில் இருந்தபடியே தென் திசையை நோக்கி வணங்கும் போது அந்த திசையில் ஒரு பேரொளியை கண்டார். அந்த ஒளியை நோக்கி நடந்து வந்த மதுரகவி Alwar அந்த ஒளி புளிய மரத்துக்கடி வந்ததும் மறைந்து விட்டது. அந்த மரத்தில் ஒரு மகான் ஞானி இருப்பதை கண்டார் மதுரகவி Alwar. ஞான முத்திரையுடன் மோன நிலையில் இருந்த சடகோபரை எழுப்ப நினைத்து அவர் அருகில் உள்ள கல்லை போட்டார். சடகோபன் கண் விழித்தார். சத்தத்தின் வைப்பில் சிறியதுதான் என்றும் எத்தை தின்று எங்கே கிடக்கும், உயிரில்லா உடம்பில் ஆத்மா வந்து புகுந்து எதை அனுபவித்து எங்கே இருக்கும் என் சடகோபருடன் மதுரகவி Alwar கேட்டார். அதுவரை பேசாமல் இருந்த சடகோபர் அத்தை தின்று அத்தை தின்று அங்கே கிடக்கும், அதாவது அந்த உடலை தொடர்பால் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்கள் அனுபவித்தபடி அங்கேயே இருக்கும் என்றார். இந்நிகழ்ச்சியிலிருந்து சடகோபரை நம்மாழ்வார் என்ற பெயரில் மதுரகவி Alwar அழைத்தார். நம்மாழ்வாரில் மதுரகவி Alwar தன் குருவாக ஏற்றுக்கொண்டார். இதனாலேயே இத்தலம் நவ திருப்பதிகளில் குருஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு பெருமாளை விட நம்மாழ்வாருக்கு தான் சிறப்பு. நம்மாழ்வார் தங்கியிருந்த புளிய மரம் இங்கு மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இம்மரம் 7 கிளைகளோடும் உள்ளது. இரவில் உறங்காத காரணத்தினால் இந்த மரம் உறங்கா புலி என்றும் அழைக்கப்படுகிறது. நம்மாழ்வார் தனது 35வது வயதில் மாசி மாதத்தில் பூத உடல் நீத்தார். இந்த மரத்தில் அடியில் தான் நம்மாழ்வாரின் பூத உடல் புதைக்கப்பட்டு கோவில் கட்டப்பட்டுள்ளது. மதுரகவி Alwar தனது குருவான நம்மாழ்வாரின் பெருமைகளையும் அபந்தங்களையும் உலகெங்கும் பரப்பி பெருமையடைந்தார். இக்கோவிலில் மூலவர் ஆதிநாதன், ஆதிபிரான் என்று நின்ற திருக்கோலம், உற்சவர் ஒளிந்து நின்ற பிரான், தாயார் ஆதிநாத நாயகி, திருக்குருகூர் நாயகி, தலவிருச்சம் புளியமரம், தீர்த்தம் தாமிரபரணி குபேர தீர்த்தம், புராண பெயர் திருக்குருகூர், இப்போது இருக்கின்ற பெயர் Alwar திருநகரி. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7:30 முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இக்கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டத்தில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் Alwar திருநகரி என்று அமைந்துள்ளது. திருநெல்வேலி திருச்செந்தூர் ரோட்டில் உள்ள இந்த ஊருக்கு திருநெல்வேலி மற்றும் ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து அடிக்கடி பஸ் வசதி உண்டு. அருகில் உள்ள ரயில் நிலையம் Alwar திருநகரி, அருகில் உள்ள விமான நிலையம் தூத்துக்குடி, மதுரை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும்.